வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணி அளவில் பணியில் இருந்தபோது உயிரிழந்த போக்குவரத்து காவலருக்கு மரியாதை செலுத்திய ஆவடி ஆணையாளர் இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் உடல் தகனம் செய்யப்பட்டது. சென்னை திருவொற்றியூர் சக்தி கணபதி நகரைச் சேர்ந்தவர் ஜெயகிருஷ்ணா. இவர் மணலி போக்குவரத்து காவல்துறையில் தலைமை காவலராக பணியாற்றி வந்தார். வெள்ளிக்கிழமை வழக்கம் போல மணலி மார்க்கெட் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் வலிப்பு ஏற்பட்டு மயங்கி விழுந்து இறந்தார். இறந்த காவலர் ஜெயகிருஷ்ணாவுக்கு சித்ரா என்ற மனைவியும் பூமிகா, லோகிதா ஆகிய இரு மகள்கள் உள்ளனர். இறந்த காவலரின் உடல் ஸ்டான்லி மருத்துவமனையில் இருந்து பிரேத பரிசோதனைக்கு பிறகு சக்தி கணபதி நகரில் உள்ள அவருடைய இல்லத்திற்கு எடுத்து வரப்பட்டது. இந்நிலையில் ஆவடி காவல்துறை ஆணையாளர் சங்கர் மற்றும் கூடுதல் ஆணையாளர் பவானீஸ்வரி, மாதவரம் துணை ஆணையாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் நேரடியாக வந்து இறந்த போக்குவரத்து காவலருக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் காவல்துறையில் இருந்து ரூபாய் ஒரு லட்சம் நிதியை அவருடைய மனைவியிடம் அதிகாரிகள் வழங்கினார்கள். இன்று மாலை அவருடைய இல்லத்திலிருந்து திருவொற்றியூர் சுடுகாட்டிற்கு காவலர் ஜெயகிருஷ்ணாவின் உடல் எடுத்து வரப்பட்ட நிலையில் சுடுகாட்டில் உதவி ஆய்வாளர் முரளிகிருஷ்ணன் தலைமையில் ஏழு காவலர்கள் மூன்று ரவுண்டு துப்பாக்கியால் சுட்டு இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் இறந்த போக்குவரத்து காவலர் ஜெயகிருஷ்ணாவின் உடல் தகனம் செய்யப்பட்டது.